ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொரு நாளையும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் நான் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் இந்த நேரத்தில் எடுத்துக்கொண்ட தலைப்பானது சமீபமாயிருக்கும் சகாயர். சமீபமாயிருக்கும் சகாயர். வேதத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் 34:18 இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து. பிரியமானவர்களே, என்னுடைய தலைப்பை பாருங்கள், சமீபமாயிருக்கும் சகாயர். யாருக்கு ஆண்டவர் சகாயம் செய்கிறார்? எஸ், யாருக்கு கர்த்தர் சமீபத்தில் இருக்கிறார் என்று பார்த்தால், நல்ல கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு அல்ல. எல்லா விதத்திலும் நல்ல ஒரு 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 சோர்ஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஜனங்களுக்கு கூட இருக்கிறார் என்பதை விட வசனம் சொல்லுகிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, வேதத்திலே பார்க்கலாம் யாரெல்லாம் நொறுங்குண்ட இருதயத்தோடு வாழ்ந்தார்கள் என்று பார்க்க போனால், முதலாவது நமக்கு ஞாபகத்தில் வருவது எஸ் யோபு, இரண்டாவது தாவீது, மூன்றாவது மோசே, நான்காவது பேதுரு, அடுத்து யோசேப்பு என்று அநேக நபர்களை, அநேக கேரக்டர்ஸ் நம்மால் சொல்ல முடியும். பிரியமானவர்களே, இந்த இடத்திலும் கூட யோபு ஐயாவினுடைய வாழ்வை நாம் நினைவு கூறலாம். யோபினுடைய வாழ்விலே எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அவரது சரீரம் முழுவதும் பருக்களால் நிறைந்திருந்தது. அவருடைய பிள்ளைகள் யாவரும் ஒரே நாளில் மரித்து போனார்கள். அதே போல் அவருக்கு உண்டான எல்லா சொத்து பத்துகளும் அவரை விட்டு இழந்து போனது. அவர் இழந்து போனார். பிரியமானவர்கள், அவருடைய இருதயம் எப்படி இருந்திருந்திருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாரா? அவருடைய இருதயத்திலே நொறுங்கி போய் இருந்திருப்பார். பிரியமானவர்கள், அதே போல தாவீது தன்னுடைய சொந்த மகன் தாவீது ராஜாவை கொலை செய்ய முயற்சி செய்தது. தன்னுடைய சொந்த பெற்ற பிள்ளை தகப்பனை கொலை முயற்சியிலே கொலை செய்ய ஆவலோடு துளவிய பொழுது தகப்பனுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும்? கண்டிப்பாக நொறுங்கி இருந்திருக்கும். மோசே ஐயாவுடைய வாழ்வை நினைத்து பாருங்கள். அநேக ஜனங்களை, அநேக லட்சக்கணக்கான ஜனங்களை கடின இருதயம் படைத்த பார்வோனிடத்திலும் இருந்து விடுவித்து அழைத்து கொண்டு வந்தார். கொண்டு வரும் பொழுது அந்த ஜனங்களின் நிமித்தம் இவர் பட்ட பாடுகளை இந்த இடத்திலும் கூட நாம் நினைவு கூறலாம். அந்த அந்த லட்சக்கணக்கான ஜனங்களுடைய வார்த்தைகள் மோசேவினை இடித்து உடைத்து போட்டது. அதே போல பேதுருடைய வாழ்விலே நாம் பார்க்கலாம், யோசேப்பினுடைய வாழ்விலே நாம் அநேக காரியங்களை பார்க்கலாம். என்ன காரியங்களை பார்க்கலாம்? அவர்கள் இருதயம் நொறுக்கப்பட்டு வாழ்ந்த காரியங்களை பார்க்கலாம். பிரியமானவர்களே, இருதயம் நொறுங்கி போய் வாழ்வது மிகவும் கடினமான ஒரு அனுபவமாக இருக்கும். உதாரணமாக ஒரு வாகனத்தை எடுத்துக்கொள்ளலாம். அது டூ வீலராக இருந்தாலும் ஃபோர் வீலராக இருந்தாலும் நல்லா பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா டூ வீலரை சொல்லலாம். அதில் ஃப்ரண்ட் வீலில் கொஞ்சம் காற்று கம்மியாக இருக்குன்னு பாருங்களேன், கம்மியாக இருக்குன்னு வைங்களேன். நம்ம வண்டியில் போயிட்டுருக்கோம், அப்படியே வண்டி அப்படியே right and left, right and லெஃப்ட்னு வண்டி இழுக்கும். ஒரு 75-80% காற்று இல்லை, வண்டி எப்படி இருக்கும் ஓட்டுறதுக்கு? ரொம்ப ஷோல்டர்லாம் ரொம்ப பெயினாக இருக்கும். ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் உண்டு. வண்டியில் காற்று இல்லாமல் ஓட்டுறப்ப எவ்வளோ பெயினாக இருக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். வண்டி ரைட்டில் ஃபுல்லாக இழுக்கும், இல்லாட்டி லெஃப்டில் ஃபுல்லாக இழுக்கும், எங்கிட்டுமே போக முடியாது. ஒரு பர்ஃபெக்டான ஒரு பயணத்தை நம்மளால் மேற்கொள்ள முடியாது, நம்மளோட டெஸ்டினேஷனை சரியாக ரீச் பண்ண முடியாது. அதே போல தான் நொறுக்கப்பட்ட இருதயத்தோடு வாழ்கிற வாழ்க்கை நம்மால் நேர்த்தியாக செல்ல முடியாது. நொறுங்கிய பகுதி எப்பொழுதும் அவலட்சணமாகவே இருக்கும். எஸ் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த காற்று இல்லாத அந்த சக்கரம் எப்படி இயங்குவது ரொம்ப கடினமோ, அதே நேரத்தில் அந்த காற்றற்ற அந்த வாகனத்திற்கு தேவையான ஒரு காற்றை பிடிக்கும் பொழுது அந்த வாகனம் எளிமையாகவும் ஸ்மூத்தாகவும் அந்த டெஸ்டினேஷனை ரீச் ஆவதை நாம் காண முடியும். அப்பொழுது நமக்கு தோள்பட்டைகள் வலிக்காது, லெகுவாக நாம் வாகனத்தை இயக்க முடியும். அதே போலதான் உடைக்கப்பட்ட இருதயம், உடைக்கப்பட்ட இருதயத்தோடு வாழ்வது மிகுந்த வலி நிறைந்த வாழ்வாகும். அப்படியே இருக்கிற உடைக்கப்பட்ட இருதயம் கட்டப்பட்டு நேர்த்தியாக புதுப்பிக்கப்பட்டு இருந்தால் நம்முடைய வாழ்வு புதிய சிந்தனையோடு கூட, புதிய ஆரோக்கியமான ஆற்றலோடு கூட வாழ முடியும். சரி, யார் அந்த உடைக்கப்பட்ட இருதயத்தை கட்ட முடியும்? நல்லா பாருங்களேன். கர்த்தர் சமீபமாய் இருந்து, நம்முடைய இருதயம் நொறுக்கப்பட்டிருக்கிற வழியிலே மனிதர்கள் சமீபமாக இருக்க முடியாது, முன் வர மாட்டார்கள். ஆனால் நமக்காகவே காத்து கொண்டிருக்கிற ஒரு தேவன் உண்டு. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சங்கீதம் 34:18 தெளிவாய் சொல்லுகிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். எதற்காக சமீபமாய் இருக்கிறார்? சகாயம் செய்வதற்காகவே சமீபமாய் இருக்கிறார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. பிரியமானவர்களை, கலங்காமல் தவிக்காமல் இருங்கள். உங்களது இருதயம் சோர்ந்து போய் உடைந்து போய் இருந்தாலும் உங்களுக்கு சகாயம் செய்ய ஒரு தேவன் உண்டு. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எப்படி அந்த காற்றில்லாத வாகனத்திற்கு காற்று அடித்தவுடன் எவ்வளவு வெயிட் வைத்தாலும் அந்த வாகனம் தள்ளாடாமல் செல்லும், அதே போல நம்முடைய இருதயம் உடைக்கப்பட்டிருந்தாலும் அந்த சகாயம் செய்கிற தேவனிடத்தில் நம்முடைய இருதயம் கொடுக்கும் பொழுது உறுதியாக சொல்ல முடியும், தேவன் நம்முடைய வாழ்வினை கட்டி சீரமைத்து ஏற்ற வேளையிலே சரியான நேரத்திலே நம்முடைய டெஸ்டினேஷனிலே ரீச் ஆக உதவி செய்வார். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த அருமையான நாளை தந்ததற்கு நன்றி. இந்த வேளையிலும் சங்கீதத்தின் மூலம் நீர் பேசினீர். அப்பா, எங்களது உடைக்கப்பட்ட இருதயங்கள் எல்லாம் ஆண்டவரே கட்டப்பட நீர் சமீபித்து இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உடைக்கப்பட்ட இருதயங்களும் இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். தேவன் உங்களுக்கு சமீபமாயிருக்கிறார். காரணம், உங்களுக்கு சகாயம் செய்யவே. அல்லேலூயா. Have a nice day.